السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من وجد سعة ولم يضحي فلا يقربن مصلانا. صدق رسوله النبي الكريم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஈதுல் அல்ஹா பெருநாளை எதிர்நோக்கி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லக்கூடிய சங்கை மிகுந்த நாட்களிலே நாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் மிகச் சிறப்பான நாட்கள், அமல்கள் நிறைய செய்வதற்கு உரிய நாட்கள். இந்த நாட்களிலே நாம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே தொழுது அழுது துவா செய்து நம்முடைய தேவைகளை எல்லாம் கேட்கக்கூடிய நாட்கள் தான் இந்த முதல் பத்து நாட்கள். அதிலே குறிப்பாக நாம் எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய பதினேழாம் தேதி வரக்கூடிய ஈதுல் அல்ஹா பெருநாள். இந்த பெருநாளை தமிழகத்திலே குர்பானி நாட்கள் என்று சொல்வதுண்டு, பக்ரீத் பெருநாள் என்று சொல்வதுண்டு, அரபியிலே இதை ஈதுல் அல்ஹா பெருநாள் என்று சொல்லப்படுகிறது.
இந்த நாளிலே செய்யக்கூடிய அமல்களிலேயே ஆக மிகச் சிறந்த அமல் எதுவென்று சொன்னால் அல்லாஹுவிற்காக வேண்டி நிறைவேற்றப்படக்கூடிய குர்பானி தான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பெருநாள் அன்று நீங்கள் செய்யக்கூடிய அமல்களிலேயே ஆக மிகச் சிறந்த அமல் நீங்கள் உங்களுடைய ஆட்டையோ மாட்டையோ ஒட்டகத்தையோ அல்லாஹிற்காக வேண்டி குர்பானி கொடுப்பதுதான் அல்லாஹிற்கு மிகவும் பிடித்தமான அமல் என்பதாக நம்முடைய ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய ரத்தம் கீழே விழுவதற்கு முன்பாக உங்களுடைய அந்த குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தடவை சஹாபாக்கள் கேட்கிறார்கள் ரசூலுல்லாஹ்வை பார்த்து, மா ஹாதிஹில் அல்லாஹி யா ரசூலல்லாஹ், உல்ஹியா என்றால் என்ன, குர்பானி என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பதில் தரும்போது, ஹிய சுன்னத் அபீக்கும் இப்ராஹிம், இது உங்களுடைய தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத் என்பதாக சொல்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குத்தான் அல்லாஹ் தஆலா இந்த கடமையை ஏற்படுத்தினான். அதை அப்படியே நம்முடைய சமுதாயம் பின்பற்றிக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கனவிலே காண்கிறார்கள் தன்னுடைய மகனை அறுப்பதாக. தன்னுடைய மகனிடத்திலே வந்து சொல்கிறார்கள், மகனே உன்னை நான் அறுப்பதாக தொடர்ந்து கனவு காண்கிறேன், உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்பதாக கேட்கிறார்கள். என்னுடைய அபிப்பிராயம் இதில் என்ன இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கட்டளை இதுதான் என்றால் நீங்கள் தாராளமாக நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், நான் கிஞ்சிற்றும் அதில் எந்த விதமான இடையூறும் செய்ய மாட்டேன், உங்களுக்கு முழுமையாக என்னுடைய தலையை ஒப்படைப்பேன் என்பதாக ஹஜ்ரத் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டி ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்க முயல்கிறார்கள். அல்லாஹ் தஆலா வானிலிருந்து ஒரு ஆட்டை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வேகம் வேகமாக இறக்கி வைத்து, நீங்கள் கண்ட கனவை நிறைவேற்றி விட்டீர்கள், இப்பொழுது நீங்கள் அந்த ஆட்டை குர்பானி கொடுங்கள், இனிமேல் உங்களுடைய மகனை நீங்கள் அறுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதற்குரிய வேலை உங்களுக்கு இல்லை, இந்த ஆட்டை இனிமேல் நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து என்று சொல்லிக்கொண்டே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டை எடுத்து வந்து ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே கொடுத்தார்கள். அன்றிலிருந்து பிறந்ததுதான் இந்த குர்பானி.
அங்கிருந்து வந்ததுதான் இந்த குர்பானி. அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கடமையாக்கினார்கள். என்னுடைய மூத்த சகோதரரான என்னுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன ஒரு சுன்னத்தை கடைபிடித்தார்களோ அதை நம்முடைய சமுதாயம் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆனிலேயும் அல்லாஹ் தஆலா நிறைய வசனங்களை இறக்கி வைத்திருக்கிறார். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறார்கள், இது யார், இது என்ன என்பதாக கேட்கிறார்கள். இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத் என்பதாக சொல்கிறார்கள். உடனே சஹாபாக்கள் அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தாக இருந்தால் இதை செய்வதால் நமக்கு என்ன பயன்? பொதுவா ஒரு விஷயத்தை நம்ம செய்யறோம்னு சொன்னா அதுக்கு ஏதாவது வந்து பிரயோஜனம் இருந்தால் தானே ஒரு மனிதன் செய்வான். ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறான், அதுல ஏதாவது பிரயோஜனம் இருந்தா தானே ஆரம்பிப்பான். சும்மா கடையை திறந்து வச்சுக்கிட்டு நானும் கடையை வச்சிருக்கேன்னு சொல்லி ஒருத்தர் வச்சிருந்தாருன்னு சொன்னா அதுல பிரயோஜனமே இல்லைன்னு சொன்னா அது யார் கடையை வைப்பாங்க? யாரும் வைக்க மாட்டாங்க. அப்ப அந்த சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத் சரி, இதை செய்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும், இந்த குர்பானி கொடுத்தால் எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதாக கேட்கிறார்கள். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கால பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆட்டினுடைய ஆட்டிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ரோமத்திற்கும் உங்களுக்கு நன்மை இருக்கிறது. அதனால்தான் பெருமக்கள் சொல்வார்கள், நீங்க ஆட்டை வாங்கும் போது அதிகமான அடர்த்தியான ரோமங்கள் இருக்கக்கூடிய ஆட்டை வாங்கி நீங்கள் குர்பானி கொடுங்கள் என்பதாக சொல்வார்கள். ஆட்டை வாங்கும் போது அந்த மாதிரியாக பார்த்து வாங்கணும். அதிகமாக எந்த முடி இருக்கிறதோ ரோமங்கள் இருக்கிறதோ அந்த மாதிரியான கொழுத்த ஒரு ஆட்டை நம்ம வாங்கி கொடுக்கும் போது அந்த ஒவ்வொரு முடிக்கும் நமக்கு நன்மை இருக்கிறது. சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டின் ரத்தம் கீழே விழுவதற்கு முன்பாக உங்களுடைய குர்பானியை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். அது கொம்புடனும் கொழும்புடனும் நாளை மறுமையிலே உங்களுக்கு சாட்சி சொல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். உங்களை அழைத்து செல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அது மாதிரியான ஆட்டை வாங்கி கொடுக்கணும். நோஞ்ச ஆட்டெல்லாம் வாங்கி கொடுக்க கூடாது. ஒவ்வொரு வருடமும் நிறைய மசாயில்கள் கேட்பார்கள், ஒரு மாதிரி ஆடு நடக்குது, இதை வாங்கலாமான்னு கேட்கிறாங்க. கொஞ்சம் காது கேட்காதுன்னு சொல்றாங்க, கொஞ்சம் காது அருந்தா மாதிரி இருக்கு, தலையில வந்து கொம்பு இல்ல, கால் கொஞ்சம் கொஞ்சம் நொண்டி நொண்டி நடக்குது, இதெல்லாம் வாங்கலாமான்னு கேட்கிறாங்க. அன்புமிக்கவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம ஒரு செயலை செய்கிறோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்வுக்கு பிடித்தமானதாக இருக்க வேண்டும். அப்ப அந்த செயல் அல்லாஹ்வுக்கு பிடித்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதை சரிவர நாம் செய்ய வேண்டும். இதை நம்ம சரியான முறையில புரிந்து கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நம்ம ஆட்டை தேர்ந்தெடுப்பதிலேயோ மாட்டை தேர்ந்தெடுப்பதிலேயோ எந்த விதமான குழப்பமும் அடைய மாட்டோம். எந்த குறையும் இல்லாத, இதுதான் ஷார்ட்டான ஒண்ணு. நம்ம இந்த குறை இருக்கக்கூடாது, அந்த குறை இருக்கக்கூடாது, அதுக்குள்ளெல்லாம் போகல. ஒரு ஆடை வாங்குறோம், எந்த குறையும் இல்லாம ஒரு ஆட்டை வாங்கணும். அப்படி வாங்கினால் அந்த ஆடு மிகச் சிறப்பானதா இருக்கும். ஒண்ணு பாக்குறோம்ல, ஒண்ணு பார்க்கும்போது தலையிலிருந்து கால் வரைக்கும் பாக்குறாங்க. முடி நல்லா இருக்குதா, கால் நல்லா இருக்குதா, நடக்கிறாங்களா, நடக்க வச்சுலாம் பாக்குறாங்க, சிரிக்க வச்சு பாக்குறாங்க, பல்லு நல்லா இருக்குதான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தானே நம்ம பொண்ணை கூட கல்யாணம் முடிக்கிறோம். எதற்காக வேண்டி? நல்லா இருக்கணுன்றதுக்காக வேண்டி பார்த்து பார்த்து முடிக்கிறோம். அத மாதிரி ஒரு ஆட்டை நம்ம வாங்கும் போது எந்த விதமான குறையும் இருக்கக்கூடாது. அந்த குறைகள் எல்லாம் இல்லாமல் ஒரு ஆட்டை நாம் வாங்கி அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ்விற்காக வேண்டி குர்பானி கொடுக்க வேண்டும். இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புகிறார்கள். அல்லாஹ் தஆலா அன்றைய நாளில செய்யக்கூடிய அமல்கள்ல ஆக மிகச் சிறந்த அமல் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். யாரின் மீது கடமை இது? யாரெல்லாம் ஜக்காத் கொடுப்பதற்கு தகுதியானவர்களோ அந்த அத்தனை பேர்கள் மீதும் இந்த குர்பானி கொடுப்பது கடமை. ஒவ்வொருவரும் நாம் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டேதான் இருக்கிறோம். குர்பானி என்பது ஏதோ பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமல்ல, வசதியான மாளிகைகளை வாழ்பவர்களுக்கு மட்டுமல்ல, பெரிய தொழில்துறைகள் வைத்திருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, யாரின் மீதெல்லாம் ஜக்காத் கடமையா இருக்கிறதோ அவங்க அத்தனை பேருமே என்ன செய்யணும்? குர்பானி கொடுக்க வேண்டும். அப்படி குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால், மன் வஜத சஅத்தன், ஒரு மனிதர் செல்வத்தை பெற்றிருக்கிறார், குர்பானி கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவர்கிட்ட செல்வம் இருக்கிறது. ஆனால் அவர் குர்பானி நாட்கள்ல குர்பானி கொடுக்கல. குர்பானி நாட்கள் மூன்று நாட்கள் அல்லது நான்கு நாட்கள், பெருநாள் என்று, அதற்கு அடுத்த நாள், அதற்கு அடுத்த நாள். ஷாஃபி மதுஹபுல இன்னும் ஒரு நாளை சேர்த்து நான்கு நாட்களாக வைப்பார்கள். ஹனபி மதுஹபுல மூன்று நாட்களாக வைப்பார்கள். இது ரெண்டுக்குமே ஹதீசுகள் ஆதாரமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை சொல்லும் போது, யௌமன் நஹர், குர்பானி நாட்கள்ல நீங்க குர்பானி கொடுங்க, யௌமானி பாதகு, அதற்கு பிறகு இரண்டு நாட்கள் கொடுங்க. இன்னொரு ஹதீஸ் வருது, ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள் நான்கு நாட்கள், அந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய நாட்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில மூன்று நாட்களும் குர்பானி கொடுக்கலாம், நான்கு நாட்களும் குர்பானி கொடுக்கலாம். இது ஹனஃபி மதுஹப், ஷாஃபி மதுஹபுடைய சட்டமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில ஒரு மனிதர் செல்வத்தை பெற்றிருக்கிறார், செல்வத்தை பெற்று அவர் குர்பானி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர் தொழும் இடத்திற்கு வர வேண்டாம், ஈதுகாவிற்கு வர வேண்டாம், பெருநாள் தொழுகைக்கு அவர் வர வேண்டாம், பெருநாள் தொழுகை வந்து அவர் தொழ வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எவ்வளவு கடினமான ஒரு வார்த்தை இது, கேட்பதற்கு நமக்கு சாதாரணமா தெரியலாம். தொழுகைக்கே நீ வராத, அதற்கு நீ லாய்க்கு கிடையாது, அதற்கு நீ தகுதியானவன் கிடையாது. உன் மீது ஜக்காத் கடமையாக இருக்க, உன் மீது குர்பானி கடமையாக இருக்க, அதை நிறைவேற்றாமல் எந்த தைரியத்துல வந்து நீங்க நிக்கிற என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மளை கேட்கிறாங்க. அப்படி என்றால் அந்த செல்வம் என்ன, அது தெரியணும்ல. முதல்ல ஒரு மனிதருக்கு அல்லாஹ் அந்த செல்வத்தை கொடுத்து அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். அந்த செல்வம் என்ன?
தங்கத்தை ஒருவர் பதினோரு பவுன் வச்சிருக்கிறார், கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் வைத்திருக்கிறார். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம். இன்னைக்கு பண அளவுல நம்ம அதை மதிப்பீடு செய்தோம் என்று சொன்னால் இன்னைக்கு தங்கத்தினுடைய விலையும் கூடி இருக்கு, வெள்ளியினுடைய விலையும் கூடி இருக்கு. தங்கம் ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் விற்கிறதா? பதினோரு பவுன் ஒருத்தர்ட்ட இருக்குது. வெள்ளியினுடைய கணக்கு அறுநூத்தி பன்னெண்டு கிராம். கணக்கு போட்டு பார்த்ததுல ஒரு ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் வருகிறது. பெருநாள் என்று ஒரு மனிதரிடத்துல வந்து ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இருக்கிறது. தங்கத்தை விட்டுருங்க, பதினோரு பவுன் கூட அவர்கிட்ட இல்ல. அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி, அதனுடைய மதிப்பான ஐம்பத்தி எட்டாயிரம் இருக்கிறது. இப்படி ஒரு மனிதத்துல பெருநாள் என்று ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் இருந்தது என்று சொன்னால் அவர் குர்பானி கொடுப்பதற்கு தகுதியானவர். இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், யார்கிட்ட ஒரு லட்சம் இல்லாம இருக்குது? ஏதோ ஒரு ஒரு பத்து பேர்த்த இல்லாம இருக்கலாம், நீ தொண்ணூறு பேர்த்த ஒரு லட்சம் ரூபாய் பேங்க் பேலன்ஸாவே இருந்துட்டு தானே இருக்குது, சேர்த்து வச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம், நம்ம நகையாக வைத்துக் கொண்டு தானே இருக்கிறோம் நம்ம. அதனால ஒரு மனிதத்துல வந்து பெருநாள் என்று ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் அளவிற்கு பணம் இருந்தது என்று சொன்னால் அவர் கண்டிப்பாக குர்பானி கொடுக்க கடமைப்பட்டவர். இதுதான் வசதி. இந்த வசதியை ஒரு மனிதர் பெற்றிருக்கிறார். ஐம்பத்தி எட்டாயிரம் அறுபதாயிரம் ரூபாய் கையிலே வைத்துக் கொண்டும் ஒரு மனிதர் பெருநாள் என்று குர்பானி கொடுக்காமல் தொழுமிடத்திற்கு வர வேண்டாம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அது அன்புமிக்கவர்களே, நம்மள்ட்ட அல்லாஹ் அந்த செல்வத்தை கொடுத்திருந்தான் என்று சொன்னால் அந்த குர்பானியை நாம் கொடுக்க வேண்டும். குர்பானி என்பது ஒவ்வொரு வருடமும் நம்ம மீது கடமையாக இருக்கிறது. இந்த குர்பானியை கொடுப்பதின் மூலமாக நமக்கு இந்த உலகத்திலேயும் நிறைய நன்மைகள் இருக்கிறது. நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள், நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள், நம்மை அண்டக்கூடிய தீய சக்திகளுடைய அந்த எல்லா விதமான தீய சக்திகளுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பை தருவான். அது மட்டுமல்லாமல் நாளை மறுமையில் அல்லாஹ் நன்மையின் குவியலாக அல்லாஹ் நமக்கு அதை சேர்த்து கொடுப்பான். இதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். குர்பானி கட கொடுக்க கடமைப்பட்டவர்கள் அந்த குர்பானியை கொடுக்க வேண்டும். இப்ப சமீப காலமாக ஒரு சில விஷயங்கள் சமுதாயத்தில் அடிபட்டு கொண்டிருக்கிறது. ஒரு ஆடை வந்து ஒரு வீட்டுக்கே கொடுக்கலாம், இதற்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கு என்பதாக ஒரு ஹதீஸை தூக்கி கொண்டு வந்து சிலர்கள் அதுக்கு ஆதாரம் காட்டி நன்மை செய்யக்கூடியவர்களை கூட நன்மை செய்ய விடாமல் தடுக்கிறார்கள். ஒரு குடும்பத்திற்கே ஒரு ஆடு போதும் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் ஹதீஸினுடைய அர்த்தம் இதுவா என்று சொன்னால், பொதுவா இவங்க ஹதீஸை வந்து அப்படியே மேல அப்படியே மேய்ஞ்சிட்டு வந்து, அல்லது அண்ணன் சொல்றதை கேட்டுட்டு வந்து அப்படியே வந்து என்ன செய்யறது, வெளியில சொல்றது, மேல் நுனிப்புல் மேயறதுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அப்படியே மேலால அப்படியே படிச்சுக்கிட்டு வந்துட்டு ஹதீஸை விளங்குறதுக்கு, குர்ஆனுடைய ஆயத்தை விளங்குறதுக்கு எத்தனை கலைகளை படிக்கணும் தெரியுமா? ஏதோ தர்ஜுமா கிதாபு, ஏதோ ஹதீஸ் கிதாபு கையில இருந்துச்சு, நான் ஹதீஸ் கிதாபை இந்த நம்பர்ல பார்த்தேன் என்று சொன்னால் மட்டும் போதுமா?
ஒரு ஹதீஸ் இன்னொரு ஹதீஸுக்கு முரணாக ஆகும், ஒரு குர்ஆனுடைய ஆயத் இன்னொரு குர்ஆனுடைய ஆயத்திற்கு முரணாக ஆகும், ஹதீஸுக்கும் குர்ஆனுடைய ஆயத்திற்கும் மத்தியிலே முரணான முரணான கருத்துக்கள் வரும். இப்ப இந்த இரண்டுக்கும் மத்தியிலே விளக்கம் சொல்வதற்குத்தான் முஹத்திஸீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு தோன்றினார்கள். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் விளக்கம் கொடுத்தார்கள். இந்த குர்ஆனுடைய ஆயத்திற்கு இந்த ஹதீஸ் மோதுகிறது, இந்த ஹதீஸுக்கு இந்த குர்ஆனுடைய ஆயத் மோதுகிறது, இதற்கு என்ன சரியான விளக்கம் என்பதை பிரித்தறிந்து நமக்கு நிறைய சட்டங்களை கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் ஆலிமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ஏதோ தர்ஜுமாவை படிச்சுட்டு ஆலிமா வந்திருக்கிறோம், குர்ஆனை ஏதோ மேலா தர்ஜுமா படிச்சுட்டு அல்லது ஹதீஸ் கிதாபை வந்து நம்பர் வச்சு, எங்களுக்கு நம்பர் எல்லாம் தெரியவே தெரியாது. மதரசால ஓதக்கூடிய எந்த ஆலிம்களுக்கும் எந்த நம்பரும் தெரியாது. இந்த நம்பர்லாம் எதுல வந்தது தெரியுமா? தமிழ் ஹதீஸ் கிதாபுல வந்தது. அரபி ஹதீஸ் கிதாபுல நம்பரோட எதுவுமே இருக்காது. நீங்க நல்ல பெரிய கிதாபுகளை எடுத்து பாருங்க, தமிழ் கிதாபுல தான் நம்பர் போட்டு வந்திருக்குது. நம்பர் தெரியாம அதிர்த்து பேசிட்டு இருக்காரு என்று சொல்லுவார்கள். நம்பர் நாங்க ஓதின கிதாபிலே கிடையாது. இன்னைக்கு தமிழ்ல தர்ஜுமா என்பதாக வந்திருக்கிறது, அல்லது ஹதீஸ்ல வந்து மக்கள் எல்லோரும் விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த நம்பரை போட்டு என்ன செய்யறாங்க, இதுதான் ஹதீஸ்ன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப குர்ஆனிலையும் ஹதீஸிலையும் அதனுடைய விளக்கத்தை அறிய வேண்டும் என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு பண்ணுகளுக்கு மேல, இருபது இருபத்தஞ்சு கலைகளுக்கு மேல கற்றுக்கொண்டுதான் இந்த குர்ஆன் ஹதீஸ் நாங்க விளங்கிட்டு வந்திருக்கிறோம். அந்த அடிப்படையில ஒவ்வொரு ஆலிம் சொல்லக்கூடிய அந்த விளக்கத்திற்கு நாங்க அந்த தர்ஜுமாவை பார்த்தோம், அந்த ஹதீஸ் கிதாவை பார்த்தோம். அதுல வந்து ஒரு ஆடு ஒரு குடும்பத்துக்கே போதுமாகும் எழுதப்பட்டிருக்கிறது, ஹதீஸ்ல வந்து இருக்குது. ஆனால் அந்த ஹதீஸ் எதை குறிக்கிறது என்று சொன்னால், ஒரு வீட்டுல வந்து ஒருவர் மட்டும்தான் சம்பாதிக்கிறார். ஒரு வீட்டுல ஒருத்தர் மட்டும்தான் சம்பாதிக்கிறாரு, மீதி அத்தனை பேருமே அவருக்கு கீழே இருக்கிறாங்க. ஒரு அத்தா சம்பாதிக்கிறாரு, ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, சம்பாதிக்கல. மகள் இருக்கிறாள், சம்பாதிக்கல. மனைவி இருக்கிறாள், சம்பாதிக்கல. இப்படி எல்லாரும் அவருக்கு கீழே இருக்கும் போது அந்த ஒரு நபர் கொடுக்கக்கூடிய அந்த குடும்பத்திற்கு போதுமானதாக ஆகும். ஆனால் அந்த வீட்டுல அத்தா சம்பாதிக்கிறாரு, அம்மா சம்பாதிக்கிறாங்க. இன்னைக்கு அம்மாவும் சம்பாதிக்க தானே செய்யறாங்க, வீட்டுல பெண்கள் வேலைக்கு போகத்தானே செய்யறாங்க. அது மாதிரி வீட்டுல ஆண் பிள்ளைகள் சம்பாதிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருவரும் சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியம் தனிப்பட்ட முறையில பார்க்கும்போது அத்தாவுடைய சம்பாத்தியம் அறுபதாயிரம் ரூபாய் இருக்கிறது, அம்மாவுடைய சம்பாத்தியம் அறுபதாயிரம் ரூபாய் இருக்கிறது, மகனுடைய சம்பாத்தியம் அறுபதாயிரம் ரூபாய் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது சொன்னா தனிப்பட்ட முறையில ஒவ்வொருவரும் ஒரு ஆட்டை கொடுக்க வேண்டும். ஆடாக இருந்தால் ஆடாக இருந்தால் ஆட்டுல வந்து ஒரு ஆளு தான் வந்து கொடுக்க முடியும், ஒரு குடும்பத்துக்கே அது வராது. அதுல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எல்லோரும் சம்பாதிக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லோருமே தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு ஆட்டை கொடுக்க வேண்டும். கூட்டு குர்பானி வருகிறது என்று சொன்னால் வீட்டுல ஒரு அஞ்சு பேர் இருக்கிறாங்க, அஞ்சு பேர் சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொன்னா ஒரு மாட்டை கொடுக்கலாம். அஞ்சுல இருந்து ஏழு வரைக்கும் பெருமானார் சொன்னாங்க நமக்கு ஷர்த்து வச்சிருக்கிறாங்க. அஞ்சு பேரு ஒரு ஆட்டை மாட்டை கொடுக்கலாம்னா கொடுக்கலாம்.
இல்ல ஒரு ஏழு பேரை ஒண்ணு ரெண்டு பேரை நம்ம சேர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு வெளியில இருந்து ஒரு ரெண்டு பேரை நம்ம சேர்த்துக்கிறோம்னு சொன்னா சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. ஒரு ஆளே ஒரு மாட்டை கொடுக்கலாம். வசதி படைத்தவர்கள் ஒரு ஆளே என்ன செய்யலாம், ஒரு மாட்டை கொடுக்கலாம். ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னா கூட்டு குர்பானி காலையில பாத்தீங்கன்னு சொன்னா பள்ளிவாசலுக்கு முன்னாடி அது பள்ளிவாசல் செவுத்திலேயே ஒட்டி போட்டு போயிருக்கிறாங்க. கூட்டு குர்பானிக்கு எங்களை தொடர்பு கொள்ளவும். செங்கல்பட்டுக்காரங்க கிடையாது, பல்லாவரத்துல இருந்து தாம்பரத்துல இருந்து இங்க வந்து ஒட்டி இருக்கிறாங்க. கூட்டு குர்பானி என்பது இன்னைக்கு எப்படி ஆயிருச்சுன்னு சொன்னா ஒரு வியாபாரமாக ஆயிருச்சு. எங்க திருமண பக்கம்லாம் பாத்தீங்கன்னா டெய்லி ஒருத்தர் எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டுட்டே இருக்கிறார், கூட்டு குர்பானியை சேர்ந்து கொள்ளவும், கூட்டு குர்பானியை சேர்ந்து கொள்ளவும். டெய்லி வாட்ஸ்அப்ல வருது. ஏன் வருது? அவர் எங்க வெளிநாட்டுல கொடுக்குறாரா, வெளி மாநிலத்துல கொடுக்குறாராம் குர்பானி. அதை வந்து நம்முடைய வாட்ஸ்அப் தளத்துல அனுப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க. எங்கு பார்த்தாலும் திரும்பிய திசையெல்லாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து ஆரம்பிச்சு நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் என்ன செய்யுது, கூட்டு குர்பானி போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லயும் ஒவ்வொரு மாதிரியான நிலையில அந்த குர்பானியை இன்னைக்கு என்ன செய்யறாங்க, கூட்டு சேர்க்கிறாங்க. அந்த கூட்டு சேர்க்கும் போது இவ்வளவு காசு பணங்களை சேர்க்கிறாங்க. இதுல வரக்கூடிய வருமானத்தை வந்து என்ன செய்யறாங்கன்னு தெரியல. லாபத்தை முதன்மையாக வைத்து வருமானத்தை முதன்மையாக வைத்து இந்த கூட்டு குர்பானியில சேர்க்கும் போது அதுல நீங்க பாருங்க, பெரும்பாலும் யார் வணிக நோக்கத்தோடு இந்த கூட்டு குர்பானியை செய்கிறார்களோ நீங்க நினைக்கிற மாட்டை அவங்க கொடுக்க மாட்டாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, நீங்க நினைக்கிற மாட்டை அவங்க கண்டிப்பா கொடுக்கவே மாட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கக்கூடிய அந்த மாட்டை கொடுக்க மாட்டாங்க. அந்த மாடு என்பது கொழுத்ததாக இருக்க வேண்டும், நல்லா இருக்கணும், இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஒட்டு மொத்தமா மாட்டை வாங்கிட்டு வந்து ஒரு ரேட்டை பேசி, ஒண்ணும் இல்லைங்க, ஒரே அளவுல எல்லா மாடும் கிடைச்சிருமா? நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரே அளவுல எல்லாருக்கும் ஒரே ரேட்டு போடுறாங்க, மூவாயிரம் சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு போடுறாங்க. ஒரே அளவுல எல்லா மாடும் கிடைச்சிருதா? ஐம்பது கிலோ ஒரு மாடு கிடைக்கும், எழுபது கிலோ ஒரு மாடு கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா எடுத்துட்டு வந்து வச்சுட்டு கூட்டு குர்பானின்ற பேர்ல ஒரு கூட்டு ஒரு தவறான நடைமுறைகள் இன்றைக்கு சமுதாயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால கூட்டு சேரும் போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். போன வாரம் ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, அதுல கறிக்காக வேண்டி கறி மட்டும் இருந்தா போதும், ஏதாவது கூட்டு குர்பானில சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இந்த ஒரு ஆளை நம்ம சேர்த்து விட்டோம்னு சொன்னா மீதி ஆறு பேர் இருக்கிறாங்க பாருங்க, ஆறு பேருடைய குர்பானியும் ஃபசாதாகிவிடும். ஏழு பேருடைய நியத்தும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் என்பதாக மார்க்க சட்டம் சொல்லுகிறது. ஏழு பேரும் குர்பானிக்காக வேண்டி நியத் செய்திருக்க வேண்டும். அதுல அந்த ஏழு பேர்ல யாராவது ஒருத்தர் வந்து அக்கீக்கா நியத்தை வச்சிருக்கிறாரு. அக்கீக்காவும் ஒரு கடமை. அக்கீக்கான்னு சொன்னா ஆண் பிள்ளைகள் பிறந்தா ரெண்டு ஆடு, பெண் பிள்ளை பிறந்தா ஒரு ஆடுன்னு கொடுக்குறோம் பாத்தீங்களா? அதை இந்த குர்பானியோடு சேர்த்து கொடுக்கலாம், தப்பு கிடையாது, அதுவும் ஒரு கடமை.
இப்ப ஆறு பேர் வந்து கூட்டு குர்பானியில இருக்கிறாங்க, ஒருத்தர் அக்கீக்கா இருக்கிறார், தவறு இல்லை, இந்த கூட்டு குர்பானி சேர்ந்து கொள்ளும். ஆறு பேர் குர்பானியுடைய நியத்துல இருந்துட்டு ஒருத்தர் வந்து அன்னைக்கு நமக்கு கறி கிடைச்சா போதும், அந்த கறியை மட்டும் நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒருத்தர் நியத்தோடு அந்த கூட்டு குர்பானியில சேர்ந்தாருன்னு சொன்னா அந்த ஏழு பேருடைய குர்பானியும் ஃபசாதாகிவிடும். அதனாலதான் வந்து இன்னைக்கு பெரும்பாலான விவரம் தெரிந்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், கூட்டு குர்பானியை வந்து தன்னுடைய குடும்பத்திற்குள்ளாகவே அல்லது தன்னுடைய நண்பர்களுக்குள்ளாகவே முடித்துக் கொள்கிறார்கள். தன்னுடைய குடும்பத்தில் அஞ்சாறு பேர் இருக்கிறாங்களா, அதோட என்ன செய்யறாங்க, யாராவது நம்பிக்கையான ஆளை ஒருத்தவங்களை சேர்த்து அந்த குர்பானியை என்ன கூட்டு குர்பானியை கொடுத்துட்றாங்க. அல்லது நம்பிக்கையான ஆட்கள்கிட்ட கொடுத்து என்ன செய்யறாங்க, கூட்டு குர்பானி கொடுக்குறாங்க. பெரும்பாலான நபர்கள் கூட்டு குர்பானிக்காக வேண்டி கூகுள் பேலையும் போன் பேலையும் என்ன செய்யறாங்க, காசு அனுப்பி விட்டுறாங்க. குர்பானி கொடுத்தா அந்த குர்பானியுடைய கறியை வாங்குறதும் கிடையாது, அது மூணு பங்கா வைக்கிறாங்களா அதையும் பார்க்கறது கிடையாது, அந்த மாட்டையாவது பார்த்திருக்காங்களான்னு சொன்னா அதையும் பார்க்கறது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை என்னவென்று சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு பெருநாள் தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா குத்துபா முடிச்ச உடனே நேரடியாக ஹதீஸ்ல வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு நேரடியாக எடுத்து சென்று கத்தியை வாங்கி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்பதாக குர்பானி கொடுத்தார் என்பதாக ஹதீஸ்ல வருது. வேற எந்த வேலையும் செய்யல. தொழுகை முடிஞ்சோடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச வேலை என்னன்னு சொன்னா நேரடியா போயிட்டு குர்பானியை கொடுத்துட்டு ஹதீஸ்ல வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பேற்பட்ட இந்த சமுதாயத்தின் மீது அன்பையும் பாசையும் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், யா அல்லாஹ், இந்த குர்பானி எனக்காக வேண்டியும் என்னுடைய உம்மத்துல யாரெல்லாம் குர்பானி கொடுக்க மாட்டார்களோ அவர்களின் சார்பாக நான் இந்த குர்பானியை கொடுக்கிறேன் என்பதாக நியத் வைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்தார் என்பதாக நான் பார்க்கிறோம். ஹஜ்ஜத்துல் விதாவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்டத்தட்ட நூறு ஒட்டகைகளை குர்பானி கொடுக்கிறார்கள். அதுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வயதிற்கு ஏற்ற அறுபத்தி மூன்று குர்பானிகளை கொடுக்கிறார்கள். அறுபத்தி மூணு ஒட்டகத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கையாலே அறுக்கிறார்கள். இன்னைக்கு ரொம்ப பேர் வந்து இந்த கூட்டு குர்பானியில இருக்கக்கூடியவங்க போய் அதை பார்க்கறது கூட கிடையாதுங்க. ஒரு ஹதீஸ்ல வருகிறது, ஏழு பேர் சேர்ந்து கூட்டு குர்பானி கொடுத்திருக்கிறாங்க. ஏழு பேர் இருக்கிறாங்க பாத்தீங்களா, ஏழு பேர்ல நாலு பேர் நாலு காலை பிடிச்சிருக்காங்க. ஹதீஸ்ல வருகிறது. சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், நாங்க நாலு பேர் நாலு காலை பிடிச்சுக்கிட்டோம், ரெண்டு பேர் அதனுடைய கொம்பை பிடிச்சுக்கிட்டோம், ஒருத்தர் அறுத்தாரு. இந்த மாதிரி எங்கேயாவது கொடுக்குறோமா நம்ம? ஏழு பேர் அந்த இடத்துல இருக்கிறாங்களா? குர்பானி கொடுக்கக்கூடிய இடங்கள்ல அட்டன் டைம்ல அங்க இருக்கிறாங்களா? கிடையாது. இதெல்லாம் ரொம்ப கவனத்துல நம்ம கொள்ள வேண்டும். அது கொடுக்கக்கூடிய மாட்டை பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுத்தார்கள். அறுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதுல இருந்து எடுத்து சாப்பிடுறாங்க. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதால வந்து நூறு ஒட்டகைகளை கொடுத்தார்கள். கொடுத்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த நூறு ஒட்டகையில இருந்து கறியை எடுத்துருவாங்க.
நூறு ஒட்டகத்திலிருந்து கறி எடுத்துட்டு வரப்படுகிறது. அந்த எல்லா கறியும் ஒன்னா போட்டு சால்னா வைங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சால்னா வைக்கப்படுகிறது. நூறு ஒட்டகத்தினுடைய கறியிலையும் சால்னா செய்யப்படுகிறது. சால்னா செஞ்சுட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல இருந்து ஒரு துண்டு கறியை எடுத்து சாப்பிட்டுட்டு அந்த சால்னாவை குடிக்கிறாங்க. இந்த நூறு ஒட்டகத்தினுடைய கறியும் இந்த சால்னால இறங்கி இருக்குது, அதை நான் சாப்பிட்டு இருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இதை நம்ம கவனத்துல கொள்ளணும். அதை ரொம்ப பேர் நம்ம செய்யறதே கிடையாது. குர்பானியுடைய கறி வந்து சில பேருக்கு வந்து மாடே பிடிக்காது, நல்லா தெரிஞ்சுக்கங்க. சில பேர் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்க. மாட்டுக்கறி சாப்பிடாதவங்க மாட்டுக்கறி குர்பானி கொடுக்குறாங்க. அப்ப அந்த கறியை யார் சாப்பிடுவா? குர்பானி கறியை வந்து மூணு பங்கா வைக்கணும். ஒரு பங்கு தனக்காக. நல்லா குர்ஆன்ல சொல்கிறான், ஃபகுலு மின்ஹா வஅத்இமுல் பாயிஸல் ஃபக்கீர், நீங்களும் அதிலிருந்து சாப்பிட வேண்டும். அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான் குர்ஆன்ல. ஆடாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, ஒட்டகமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியிலிருந்து அந்த கறியை எடுத்து நீங்க சாப்பிடணும். ஏழைகளுக்கு கொடுக்கணும், உறவுகளுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது. சில பேர் மாட்டுக்கறியே சாப்பிட மாட்டாங்க. அந்த மாட்டு குர்பானி கொடுத்தா அப்ப அதுல அவர் சாப்பிடாம இருந்தாருன்னு சொன்னா ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுன்னத் அங்கே விடுபடுகிறது. அதனால வந்து நம்ம சாப்பிட வேண்டும், கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில நம்முடைய குர்பானியுடைய கடமையை நம்ம அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து அந்த குர்பானியுடைய சில ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. ஷார்ட்டா நான் சொல்லி முடிச்சேன், ஒரு ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது. குர்பானுடைய சில ஒழுக்கம் இருக்கிறது. நம்ம அறுக்க அறுப்பதற்கு முன்பாக நல்லா கத்தியை தீட்டி வச்சுக்கணும். அந்த ஆடு இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது, அந்த கத்தியை வந்து என்ன செய்யக்கூடாது, தீட்டக்கூடாது. ஒரு ஆட்டுக்கு முன்பாக இன்னொரு ஆட்டை அறுக்கக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும் இதுல. நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு ஆளுக்கு முன்னாடி ஒரு ஆளை வச்சு அடிச்சா நம்ம சும்மா இருக்கிறோமா? அவனுக்கு முன்னாடி நம்மளை வச்சு இவர் அசிங்கப்படுத்திட்டானே, நான் வெளியே வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அதனால ஒரு ஆட்டுக்கு முன்னாடி இன்னொரு ஆட்டை வச்சு அறுக்கக்கூடாது. அப்படி ஒரு சஹாபி அறுக்கும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து விட்டு சொல்கிறார்கள், நீ ஒரு முறை அதை சாகடிக்கவில்லை, பல முறை நீ அதை சாகடிக்கிறார். ஏன்னா ஒரு ஆட்டை அறுக்கும் போது இன்னொரு ஆடு பார்த்துட்டு இருக்குது, பார்க்கும் போதே செத்து போயிருச்சு, திரும்ப நீ என்ன அதை அறுக்கிற என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். அதனால ஒரு ஆட்டுக்கு முன்னாடி இன்னொரு ஆட்டை வச்சு அறுக்கக்கூடாது, கத்தியை முன்னாடி தீட்டக்கூடாது. ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த அறுக்கக்கூடிய இடத்திற்கு வந்து காலை புடிச்சு தர தர தரன்னு இழுத்துட்டு வராரு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, காலை புடிச்சு இழுத்துட்டு வராதீங்க, அது ஒரு பிராணி, நீங்க கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி பிராணி அது. அதனால முதுகுல கையை வச்சு தடவி கொடுத்து அந்த இடத்துக்கு கூட்டுவாங்க. காதை பிடிச்சி ஒரு சஹாபி கூட்டு வராரு, அப்படி செய்யாதீங்க, அதுக்கு வலிக்கும். முதுகுல நீங்க தடவி கொடுத்து அந்த முதுகுல இருக்கக்கூடிய அந்த இடத்தை பிடிச்சு நீங்க கூட்டுவாங்க அந்த இடத்துக்கு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் இன்னி வஜ்ஜஹது வஜ்ஹி லில்லதி ஃபதர ஸமாவாதி வல் அர்த ஹனீஃப வமா அன மினல் முஷ்ரிகீன் என்று சொல்லிவிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், யா அல்லாஹ் இதற்கு இதை உனக்காக வேண்டி நான் கொடுக்கிறேன் என்னுடைய பெயரால் என்று சொல்ல வேண்டும். அறுக்கக்கூடியவர் அந்த இடத்துல இருந்து அவர் அறுத்தால் ரொம்ப நல்லது. அல்ல அவரால் அறுக்க முடியல பயப்படுறாரு, பெண்களும் குர்பானி அறுக்கலாம், குர்பானிக்கு குர்பானி அவர்களும் அறுக்கலாம், தவறு கிடையாது.
ரொம்ப பேர் இது விளங்குறது கிடையாது. பெண்கள் அறுக்கலாமா அறுக்கக்கூடாதான்ற சட்டம்லாம் ரொம்ப பேருக்கு தெரியாம இருக்கு. பெண்களும் அறுக்கலாம். அப்ப அந்த அறுக்கும் போது அவர்களுடைய கையால அறுக்கும் போது அது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானதாக இருக்கிறது. அதுல ரொம்ப இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக அந்த குர்பானி கறியை சேர்த்து வைங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. மினால ஒரு சட்டம் வருகிறது. மினால இருக்கக்கூடிய ஒவ்வொரு வருடமும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நீங்க குர்பானி கறியெல்லாம் சேர்த்து வைக்காதீங்க, அன் அன்னன்னைக்கு அதை காலி பண்ணிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா கடைசி நேரங்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மினால இருக்கும்போது சௌபான் ரலியல்லாஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன நினைத்தார்கள் என்று தெரியவில்லை, நீங்கள் குர்பானி கறியை சேமித்து வையுங்கள் என்பதாக சொன்னார்கள். அதே நாங்கள் ஆட்டை அறுத்த, மாட்டை அறுத்து, ஒட்டகத்தை அறுத்த அறுத்து அந்த குர்பானி கறியை நம்ம உப்பு கண்டம் போட்டு வைக்கிறோம் பாத்தீங்களா, அதுதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப அந்த சௌபான் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க குர்பானி கறியை சேமித்து வையுங்கள் என்பதாக சொல்லும் போது சௌபான் ரலியல்லாஹு என்ன செய்யறாங்க சொன்னா, அந்த குர்பானி கறியெல்லாம் எடுத்து காய போட்டு உப்பு கண்டம் போட்டு அதை வைக்கிறாங்க. என்ன எந்த அளவுக்கு சொல்றாங்க சொன்னா, மினாவில இருந்து நாங்க மதீனாவுக்கு போகக்கூடிய அந்த நாட்கள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மாசம் வரைக்கும் அந்த கறி எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்பதாக சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில குர்பானி கறியை நம்ம சேர்த்தும் வைப்பது ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. இதெல்லாம் குர்பானில வரக்கூடிய சின்ன சின்ன மசாயில்கள். இன்னும் நமக்கு நிறைய மசாயில்கள் இருக்குது. ஒவ்வொருவருக்கும் பல விதமான சந்தேகங்கள் இருக்கும். அந்த சந்தேகங்களை உரிய ஆலிம்கள்ட்ட கேட்டு நீங்கள் தெளிந்து அதை நீங்கள் கொடுக்கும் போது அந்த குர்பானி மிக சிறப்பான ஒரு குர்பானியாக இருக்கும். சட்டங்கள் தெரியாமல் அல்லது சட்டங்கள் புரியாமல் அல்லது குழம்பி போய் நாம் ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போது, ஒரு குர்பானை நிறைவேற்றும் போது அதுல சில சடுகுதுகள் ஏற்பட்டாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாமல் போய்விடும். அதனால அதுல ரொம்ப கவனமாக இருங்க. அல்லாஹ் தஆலா இந்த ஈதுல் பெருநாளை நமக்கு சிறந்த ஒரு நாளாக ஆக்கி வைப்பானாக. அன்றைக்கு நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி அல்லாஹ் தஆலா அதனுடைய ரத்தம் கீழே விழுவதற்கு முன்பாக அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிதுவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.